ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உயிர்த்தெழுந்த எங்கள் அன்பு தெய்வமே, சாவை வென்றவரே, மரணத்திலிருந்து உயிர்த்தெழுந்து என்றும் எங்களோடு எந்நாளும் இருக்கும்படி இம்மானுவேலாய் எங்களோடு கூட நடக்கிறவரே, உடன் பயணிக்கிறவரே, எங்களை தாங்கி எங்களை தப்புவித்து எங்களை சுமக்கிறவரே, எங்களுக்கு சுகம் தருகிறவரே, உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்துகிறீர், எங்களை தூக்கி சுமக்கிறீர். எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிறீர். எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைக்கிறீர். பலவீனங்கள் எங்களை சூழ்ந்தாலும், சோர்வுகள் அசதிகள் எங்களை சுற்றிலும் இருந்தாலும் ஒரு நொடி பொழுது கூட எங்களை நீர் விட்டு விகல விலகவில்லை. நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை என்ற வாக்குத்தத்தத்தின் பிரகாரமாகவே நீர் எங்களோடு கூட நடக்கிறீர். எங்களை கரம் பிடித்து உம்முடைய நீதியின் வலக்கரத்தினால் எங்களை தாங்குகிறீர். வலிமை வாய்ந்த வீரனைப் போல எங்களோடு கூட இருக்கிறீர். நாங்கள் உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும், உமோடு கூட நடந்தாலும் நடக்காவிட்டாலும் உம்முடைய பரிசுத்த திருக்கரம் எங்களோடு கூட நடக்கிறது. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அன்னை மரியாளோடும் எல்லா விண்ணக கூட்டத்தினரோடும் எல்லா காவல் சமணசுகளோடும் மறை சாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து, ஐயா நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. அப்பா, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் நான் மீது உன் கொண்ட பேரன்போ ஒரு நாளும் அசைவுறாது என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா எங்களை நீர் அசைவுறாத அன்பு நாள், நிலையான அன்பு நாள் எங்களை பாதுகாக்கிறீரே, உமக்கு நன்றி ஐயா. அப்பா, சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து என்னாலும் எங்களோடு கூட அமைதி உரித்தாக என்று சொல்லி உம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு கொடுத்த அமைதியை எங்களுக்கும் கொடுத்து எங்களோடு கூட நீர் நடக்கிறீரே. எங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் உடன் பயணிக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்கள் தகுதிக்கும் எங்கள் திறமைக்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறபடியினால் உம்முடைய கரம் எங்களை தாங்கி பிடிக்கிறது, எங்களை தப்பு வைக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு விலகாமல் எங்களோடு கூட உம்முடைய நீதியின் வலக்கரம் எங்களை பற்றி பிடிக்கிறது. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் பேசும் தெய்வங்களோடு உடன் பயணிக்கிற தெய்வம் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, உமக்கு நாங்கள் சாட்சி பகரக்கூடிய வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மீண்டும் எங்களுக்கு நினைவூட்டுகிறீர். உண்மைக்கு யாரும் திரையிட முடியாது, கதிரவனை யாராலும் கையால் மறைத்துவிட முடியாது.
நீர் முன்னறிவித்தது போன்று மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தீர். அப்பா, உம்முடைய சீடர்களுக்கு தோன்றி அஞ்சாதீர்கள் என்று நம்பிக்கையூட்டினீர். யூதர்களுக்கு அஞ்சி அறைக்குள் அடங்கி கிடந்த சீடர்கள் திரண்டிருந்த மக்கள் முன்பாக ஒரு குற்றமும் அறியாத உம்மை திருச்சட்டம் அறியாதவர்கள் மூலமாக கொலை செய்தீர்கள். ஆனால் கடவுள் அவரை மூன்றாம் நாள் உயிர்த்தெழச் செய்தார். இதற்கு நாங்கள் சாட்சிகள் என்று கூறுகிறார்கள். இந்த நற்செய்தி வாசகத்திலும் முதல் வாசகத்திலும் இதைதான் நாங்கள் பார்க்கிறோம். உண்மையாகவே உயிர்த்தெழுந்த போது தலைமை குருக்கள் மூப்பர்களுடன் கலந்து பேசி, இதோ நீர் உயிர்க்கவில்லை, உம்முடைய சீடர்கள் உம்முடைய உடலை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர் என்ற பொய்யான செய்தியை பரப்ப சொல்கிறார்கள். உம்முடைய உடலை சீடர்கள் எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை. ஏனெனில் அவர்கள் யூதர்களுக்கு அஞ்சி அறைக்குள் அடங்கி கிடந்தார்கள். அப்படி இருக்கையில் தலைமை குருக்கள் பரப்பிய வதந்தி அப்பா ஒரு ஒரு வேடிக்கையாக ஒரு பொய்யானதாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இன்று நாங்கள் பாட கேட்ட திருப்பாடல் பதினாறில் தாவீது என்னை பாதாளத்திடம் ஒப்புவிக்க மாட்டீர் என்று சொல்லி இதோ மெசியாவாகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுவதை பற்றி எடுத்துரைக்கிறதை பார்க்கிறோம். உண்மையாகவே நீர் உயிர்த்தெழுந்தீர். இதோ உம்முடைய சீடர்கள் தரும் சான்று மிகப்பெரியது. அதனால் அவர்கள் எப்படி இயேசுவுக்கு உமக்கு சான்று பகர்ந்தார்களோ அப்படி நாங்களும் உயிர்த்த இயேசுவுக்கு நாங்களும் சான்று பகர்ந்து உண்மையான சீடத்துவ வாழ்க்கை வாழ இன்றைய நாளில் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் அப்பா உமக்கு சாட்சிகளாக, உம்முடைய உயிர்த்ததனுடைய வல்லமைக்கு சாட்சிகளாக வாழ நாங்கள் அழைப்பு பட்டு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறோம். நம்பிக்கை செயல் வடிவம் பெறாவிட்டால் தன்னிலே உயிரற்றதா இருக்கும் என்ற வார்த்தையின் பிரகாரமாக நாங்கள் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் செயல் வடிவம் பெற வேண்டும் என்று நீர் விரும்புகின்றீர். அப்பா, எப்படி அது செயல் வடிவம் பெறும் என்றால், எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழும் விதத்தில், உம்முடைய வார்த்தையை அறிவிக்கும் விதத்தில், எங்கள் வார்த்தையாலும் வாழ்வாலும் உமக்கு சான்று பகரும் விதத்தில், இதோ நாங்கள் உமக்குரியவர்கள், உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள், அல்லேலூயா கிறிஸ்தவர்கள் என்பதை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்துவர்களாக வாழ இன்றைய நாள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உண்மையுள்ள கிறிஸ்தவனாக உம்முடைய அப்போஸ்தலர்களைப் போல பயந்து ஒளிந்து கிடந்த அப்போஸ்தலர்கள் அப்பா இதோ உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமையை பெற்றுக்கொண்ட பிறகு அவர்கள் எப்படியாய் உம்முடைய உயிர்த்தெழுதலுக்கு சான்று பகர்ந்து வாழ் வாழ்ந்தார்களோ அப்படியாக எங்களுடைய வாழ்க்கையினாலும் எங்களுடைய சொற்களினாலும் எங்களுடைய செயல்களினாலும் எங்களுடைய நடத்தையினாலும் அப்பா உமக்கு சான்று பகரக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ இன்றைய நாள் எங்களை அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக வல்லமை ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. எல்லா தடைகளையும் நீர் நிர்மூலமாக்குவீராக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய பரிசுத்தமுள்ள நாமத்தினால திறக்கப்படுவதாக. எல்லா விதமான அப்பா உலகத்திற்குரிய போராட்டங்கள், தனி மனித வாழ்க்கையில் அனுபவிக்கிற போராட்டங்கள், கவலைகள், கலக்கங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள், எப்பக்கமும் வரப்படுகிற எப்பக்கமும் தூக்கி வீசி எறியப்படுகிற கற்கள் எங்களுக்கு எதிராக மனிதர் மூலமாக, நண்பர்கள் மூலமாக, உறவுகள் மூலமாக, எங்களுடைய விசுவாசத்தின் நிமித்தமாக, எங்களுடைய ஒன்றும் இல்லாமை நிமித்தமாக, இன்னும் பல்வேறு காரணங்களின் நிமித்தமாக நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான சிலுவை பாடுகள் பல பயங்கள், பலவீனங்கள், கவலைகள், கலக்கங்கள் எல்லாவற்றிலிருந்தும் பூரண விடுதலை கொடுக்க உங்களுடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமை எங்களுக்கு போதுமானதா இருக்கிறது ஐயா. உமையே நம்பி நாங்கள் உமையே பற்றி கொண்டு உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு அப்போஸ்தலர்களைப் போல எல்லா பலவீனத்திலும் உம்முடைய வல்லமை உணர எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல இணைந்து என்னுடைய ஜெபம் இன்று கேட்கப்படும், என் ஜெபத்திற்கு பதில் வரும் என்று சொல்லி கண்ணீரோடு உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. எல்லா தடைகளையும் நீர் நிர்மூலமாக்குவீராக. ஒவ்வொருவருக்காகவும் நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்கள் பூரணமாய் நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி பரலோகத்தினுடைய கதவுகள் எங்களுக்காக திறக்கப்படுவதாக. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அப்பா பல்வேறு விண்ணப்பங்களுக்காக எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற ஒரு ஒரு பிள்ளைகளுக்கும் அப்பா உம்முடைய பரலோகம் திறக்கப்படுவதாக. எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் மழையாய் நீர் பொழிவீராக. அப்பா இருதயத்தில் இருக்கிற வேதனைகள், கவலைகள், வியாதி கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகளுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், குடும்பத்தில் இருக்கிற சமாதானத்தை குலைக்கிற கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, உறவுகளுக்கிடையே விரிசல்களை கொண்டு வந்து அப்பா நிம்மதியாய் ஒற்றுமையாய் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ முடியாமல் அப்பா பிள்ளைகளை பரிதவிக்க செய்கின்ற, நிலைகுலைய செய்கின்ற, அவிவிசுவாசத்தை கொண்டு வருகிற, சோர்வுகளையும் பலவீனங்களையும் கொண்டு வருகிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்களை உடைய பரிசுத்த தூய திரு ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியானுடைய நெருப்பினாலும் நாங்கள் சபித்து நிர்மூலமாக்குகிறோம். எல்லா பலவீனங்களும் வேறறுக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த ரத்தத்தின் அபிஷேகம், வார்த்தையின் அபிஷேகம், தூய ஆவியானுடைய நெருப்பின் அபிஷேகம் ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் தங்குவதாக, குடும்பங்களில் தங்குவதாக. அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா விதமான ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளும் திறக்கப்படுவதாக. சாத்தான் விரிக்கிற வலைகள், கண்ணிகள் எல்லாவற்றிலும் நம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தருவீராக. அப்பா எப்பக்கமும் நெருக்கப்படுகிற சூழ்நிலைகள் நின்று எப்பக்கமும் எல்லா விதங்களிலும் வருகிற போராட்டங்களிலிருந்து அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு நீரே பாதுகாப்பு கொடுப்பீராக. இந்த நாட்களில பல்வேறு ஜெப விண்ணப்பங்களுக்காக எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், அப்பா திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஒரு வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையற்ற சூழ்நிலையில காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே பல்வேறு கடன் பாரங்களோடு, குடும்ப சுமைகளோடு, அப்பா பொருளாதார கஷ்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், யாராவது தனக்கு உதவுவார்களா என்று சொல்லி உதவுக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், தனிமையையும் வெறுமையையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், வாழ்வதற்கு வழியின்றி அப்பா திக்கற்று நிற்கிற பிள்ளைகள், நிலைகுலைந்து நிற்கிற பிள்ளைகள், பயத்தோடு கலக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகள், அப்பா ஒவ்வொருவருக்கும் உம்முடைய பரலோகம் பதில் கொடுப்பதாக. உம்மை நோக்கி பார்க்கிற ஒரு ஒரு முகங்களையும் நீர் பிரகாசமடைய பண்ணுவீராக. எங்கிருந்து எங்களுக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய என் ஆண்டவரிடமிருந்து எனக்கு உதவி வரும் என்ற வார்த்தையின் அபிஷேகம் ஒவ்வொருவருடைய பிள்ளைகளுக்கும் அப்பா பதில் கொடுப்பதாக. இன்றைய நாள்ல மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், எல்லா சூழ்நிலைகளிலும் அடைக்கப்பட்டு விட்டது, எல்லா பக்கமும் இருள் நிறைந்திருக்கிறது, நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்று சொல்லி அப்பா வாழ்வதை விட சாவதுதான் மேல் என்ற முடிவில் இருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் அப்பா நீர் பதில் கொடுப்பீராக. உம்முடைய பிரசன்னம் நிரப்புவதாக. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கி உம்முடைய பரலோகத்தின் பலகணிகள் ஆசீர்வாதத்தை மழையாய் பொழிவதாக. ஜெபம் கேட்டிருக்கிற ஒரு ஒரு பிள்ளைகள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய ரத்த கோட்டைகளை மூடி முத்திரையிடுவீராக. யோபோயும் யோபோடைய வீட்டாரையும் நீர் வேலியடைத்து பாதுகாத்தது போல அப்பா எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் எங்களை அன்பு செய்கிறவர்களையும் எங்களுக்கு எதிராக எழுகிறவர்களையும் நீர் வேலியடைத்து முத்திரையிட்டு பாதுகாத்துக் கொள்வீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.